குடும்பத்தையே பிரித்த மகள். மைனி, நேத்து சாரதா கல்யாணத்துல எவ்வளவு ஜாலியா இருந்ததுல்ல? ஆமா ஆமா, சாரதா அப்பா சிறப்பா கல்யாணத்தை அரேஞ்ச் பண்ணியிருந்தாரு. எப்பா நம்ம ஊர்லயே யாரும் இப்படி கல்யாணத்தை பண்ணல. பொதுவா சிட்டில இருக்கிற பெரிய பெரிய அந்த கல்யாண மண்டபத்துல தான் ஐஸ்கிரீமு, பஞ்சு மிட்டாயி, பிள்ளைங்க விளையாடுறதுக்கு அது இதுன்னு கொண்டு வருவாங்க. நம்ம கிராமத்துலயும் கொண்டு வந்துட்டாரே, பரவாயில்ல. ம் எப்பவும் கல்யாணம்னா எப்ப கல்யாணம் முடியும்னு பிள்ளைங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. சில சின்ன பிள்ளைங்களாம் பார்த்தா நையி நையிங்கும். நமக்கே ரெண்டு மணி நேரம் ஒரு இடத்துல உட்காருனா கஷ்டம்தான். பிள்ளைகளை எப்படி உட்காருன்னு சொல்லு. ஆனா இந்த கல்யாணத்துல பாரு, பிள்ளைகளை சந்தோஷமா அதுக்கு பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருந்தது. அம்மா அப்பாலாம் நிம்மதியா கல்யாணத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் நார்த் இந்தியன் முறையில டான்ஸ் கீசுன்னு கலக்கிட்டாங்களே போட்டு. ஆமா ஆமா, சாரதா ஒரே பொண்ணு இல்ல, அதான் பணத்தை தண்ணி மாதிரி செலவழிச்சிருக்காங்க. ஒரே பொண்ணுங்கிறது மட்டுமா காரணம்? அவங்களுக்கு பணத்துக்கு என்ன குறைச்சல்? குடும்பத்துல எல்லாரும் உழைக்கிறாங்க, நிறைய சொத்து சேர்த்திருக்காங்க, பரம்பரை பணக்காரங்க வேற. அவங்க என்ன கணக்கு போட்டு கல்யாணம் நடத்துற அளவுக்கா இருக்காங்க? ம், கல்யாணம் எப்ப வரும், நம்ம எப்படி செலவு பண்ணலாம், எப்படி சந்தோஷப்படுத்தலாம், எவ்வளவு சந்தோஷமா இருக்கலாம், அதான் முக்கியம். பணம்லாம் செலவழிக்கிறது முக்கியம் இல்லைன்னு நினைக்கிற குடும்பம் நம்மள மாதிரி குடும்பம் தான் பார்த்து பார்த்து செலவழிக்கணும். என்ன பண்றது சொல்லு? சரி மேனி, நீங்க அவளை பாத்தீங்களா? யார பாத்தீங்களான்னு கேக்குற? ம், அண்ணனோட ஃபர்ஸ்ட் லவர். இல்லையே, நான் அவளை பார்க்கலையே. அவ வந்திருந்தாளா என்ன? கல்யாணத்துல எத்தனை பேர் வந்திருந்தாங்க, அதுல அவளெல்லாம் எங்க பாக்குறது? வராம பின்ன வந்திருந்தா. நீங்க தான் பார்க்கல. எங்க அண்ணெல்லாம் கரெக்டா பார்த்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. உங்க அண்ணன் பேசிட்டு இருந்தாரா? ஆமா மேனி, அண்ணன் பேசிட்டு இருந்தாங்க. அது என்னது, முந்திய விட நீ இப்ப ஃபிட் ஆயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அது மட்டும் தான் என் காத்துல விழுந்தது. சரி விடுங்க, நீங்க போட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. அது எப்படி மனசை போட்டு குழப்பாம இருக்க முடியும்? உங்க அண்ணன் எப்படி எப்படி சொல்லலாம் அவன் ஃபிட்டா இருக்கான்னு? சரி, அதை என்கிட்டயாவது வந்து சொல்லணும்ல அவரு. எனக்கு நினைக்க நினைக்க கோவம் வருது. உங்க அண்ணனுக்கு இதே வேலை. எனக்கு உங்களை நினைச்சா கஷ்டமா தான் இருக்கும் மேனி. அண்ணன் கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லிருக்கணும். நீங்க சொல்றது கரெக்ட் தான். சரி மேனி, நான் தான் சொன்னேன்னு அண்ணன்ட்ட சொல்லிடாதீங்க, அப்புறம் அண்ணன் என்ன வச்சு வைக்காது. இல்ல ரேவதி, நான் எதுக்கு உங்க அண்ணன்ட்ட நீ சொன்னேன்னு சொல்ல போறேன்? சரி அதை விடு. உங்க அண்ணன் அவகிட்ட வேற என்ன பேசிக்கிட்டு இருந்தாரு? அண்ணி, ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் பேசுறத பார்த்தோம்னா என்னைய ஏதாவது திட்டுவாங்கல்ல, உனக்கு இங்க என்ன வேலை, நாரதர் வேலை நடக்கா சகுனி வேலை நடக்கான்னு திட்டுவாரு. அதான் நான் உங்களுக்கு தெரியாம நின்று கேட்டுக்கிட்டு இருந்தேன். ரொம்ப கேட்கல, ரெண்டு மூணு வளமை தான் கேட்டேன். அதை வேணா உங்களுக்காக சொல்றேன். ரேவதி, உங்க அண்ணனுக்கு எனக்கு கல்யாணம் நடக்கும்போது நானும் உன்ன மாதிரி நல்ல ஒல்லியா தான் இருந்தேன். என்ன பண்றது, கல்யாணம் ஆகி வருஷம் ஆனதுக்கு அப்புறம் உடம்ப பத்தி கவனிக்கவே நேரம் இருக்க மாட்டேங்குது. திடீர்னு ஒரு நாள் திரும்பி பார்த்தா இப்படி பலூன் மாதிரி ஊதி போய் இருக்கேன். கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம நம்ம உடம்புன்னு யோசிக்கலாம் நேரமே இல்லை. அதான் உங்க அண்ணன் அவகிட்ட நீ ஃபிட்டா இருக்கேன்னு சொல்லியிருப்பாரு போல.
மைனி, இதெல்லாம் ஒரு விஷயமா? இதுக்கு போய் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? கவலைப்படாதீங்க. எல்லாரும் கல்யாணத்துக்கு அப்புறம் குண்டாக தானே செய்வாங்க. பதினெட்டு வயசுல இருந்த மாதிரியே முப்பத்தஞ்சு வயசுல இருக்க முடியுமா? ரேவதி, எனக்கே எப்பமாவது தோணும் பாத்துக்கோ. உடனே நான் உங்க அண்ணன்ட்ட கேட்பேன், என்னங்க நான் கொஞ்சம் குண்டாயிட்டோம்லா, கொஞ்சம் வெயிட் போட்டோம்லா, வயிறு வச்சுட்டலான்னு கேட்டா அந்த மனுஷன் அதெல்லாம் இல்லை, நீ இப்பதான் அழகா இருக்க, பூசுனாப்புல இருந்தாதான் அந்த வயசுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் பார்த்தா அவகிட்ட போய் நீ ஒல்லியா இருக்க ஃபிட்டா இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அவரு என்னைய பார்த்தா தானே நான் ஒல்லியா இருக்கணும் குண்டா இருக்கணும் மெலியணும்னு சொல்லுவாரு. ம் அவர் தான் அவளை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு, அப்ப அப்படித்தானே பேசுவாரு. இப்பதான் எனக்கு எல்லாம் புரியுது. நான் குண்டாயிட்டேன்ல, அதான் அவருக்கு என்ன பிடிக்கல போல. பழையபடி பழைய கேர்ள் ஃப்ரெண்டை தேடுதாரு போல. வா அனு, இங்க என்ன நடக்குது, என்ன பேசிட்டு இருக்கீங்க? அண்ணி என்னாச்சுன்னா கச்ச புச்ச கச்ச புச்ச கச்ச புச்சா அ உச்சு கச்சா ஜ ஜ அ சக்க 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 அ உச்சு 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 கச்ச புச்சா. ஏக்கா, எனக்கு ஒரு டவுட், நம்ம பக்கத்து வீட்டு கல்யாணத்துல அந்த பொண்ணு எப்படி வந்தா? சின்ன மைனி, கல்யாண பொண்ணுக்கு அவ தூரத்தை சொந்தம், அதான் வந்திருந்தா. அப்படியா? எது எப்படி இருந்தாலும் சரிக்கா, நீங்க கவலைப்படாதீங்க, விடுங்க. என்னைக்காவது ஒரு நாள் திருட்டுத்தனமா அஞ்சு நிமிஷம் பேசுறதுனால என்ன வந்துட போகுது? நீங்க விடுங்கக்கா, இது ஒன்றும் அவ்வளவு பெரிய விஷயம் இல்ல. உங்க கைக்குள்ள வரும்போது ஒரு அமுக்கு அமுக்கிருங்க, அவ்வளவுதான். மைனி, நீங்க பெரிய மைனிக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனா உங்களை நினைச்சாலும் எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. என்ன நினைச்சா என்ன கஷ்டமா இருக்கு புரியலையே. உங்களுக்கு சமைக்கவே வராதாமே, உங்களோட இங்கிலீஷ் ரொம்ப கேவலமா இருக்குமா. இதெல்லாம் உனக்கு யார் சொன்னா? தப்பா நினைக்காதீங்க மைனி, இதெல்லாம் எங்க சின்னண்ண முன்னாடியே உங்களை பத்தி என்கிட்ட சொன்னாரு. ஆனா நான் தான் இவ்வளவு நாளும் சொல்லாம மறைச்சிட்டேன். நான் உங்கள்கிட்ட சொன்னா நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்கல்ல. இல்ல ரேவதி, நான் ஏன் கஷ்டப்பட போறேன்? ஆனா இதை நீ முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல. நீ முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா உங்க சின்னண்ண என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கும்ல. இது வரைக்கும் அவர் என்கிட்ட இப்படி சொன்னதே இல்ல. சரி விடு, இவ்வளவு நாள் சொல்லல, இப்ப ஏன் சொல்ற? ஐயோ, மரமண்டை யோசிக்க ஆரம்பிச்சுட்டேன், ஏதாவது பிட்ட போடுவோம். இல்ல மேனி, இத பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கவே கூடாது. சொல்லக்கூடாதுன்னு தானே இவ்வளவு நாளும் மறைச்சு வச்சிருந்தேன். பெரிய அண்ணன் பெரிய மேனிக்கு தெரியாம அவங்க எக்ஸ் லவர்ட்ட பேசுறாருல, அதே மாதிரி சின்னனும் ஏதாவது தப்பு பண்ணிடக்கூடாதுல்ல, அதான் முன்னாடியே சொன்னா நீங்க கொஞ்சம் உஷாரா இருப்பீங்களேன்னு சொல்லிட்டேன். நான் சொல்லியிருக்கவே கூடாது, நீங்க அதை மறந்துருங்க மேனி. இதுக்கப்புறம் நான் எதையுமே உங்க ரெண்டு பேர்ட்டையும் சொல்ல மாட்டேன். இல்ல ரேவதி, இப்ப நீ சொல்றதா தப்பு. எங்க புருஷமாரு எங்க பின்னாடி என்ன பேசுறாங்கன்னு நாங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா? கண்டிப்பா நீ சொல்லணும். வேற என்னெல்லாம் சொல்லியிருக்காரு உங்க அண்ணன்? அண்ணி, ஒரு நாள் நீங்க அதிரசம்னு ஏதோ பண்ணீங்களா, அது சொத சொதன்னு இருந்துதான். மனுஷன் வாயில வைப்பானா, உள்ள வைக்கும் போதே வாந்தி வந்தது. உம் அதிரசத்தையும் வாந்தியும் சேர்த்து முழுங்கினேன் அப்படின்னு அண்ணன் சொன்னாரு.
அனு, இந்த அண்ணனையும் தம்பியும் பாத்தியா? நீ நானும் புருஷன் புருஷனு இவங்க ரெண்டு பேரையும் நினைச்சே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இவங்க நம்ம பின்னாடி என்னெல்லாம் பேசியிருக்காங்கன்னு பாரு. இவங்களுக்கெல்லாம் நம்மள மாதிரி பொண்டாட்டியே அமைஞ்சிருக்க கூடாது. ஊர் உலகத்துல நியூஸ் பேப்பர்ல எவ்வளவு பொண்டாட்டி வாரா, ம் புருஷனை அம்மி தலைய போட்டு இது பண்ணிட்டா அது பண்ணிட்டான்னு என்னெல்லாம் வருது. ஆ, நம்ம இவருக்கு உண்மையா எவ்வளவு அன்பா ஒரு பிள்ளைய பாக்குற மாதிரி புருஷனை பார்த்தா நம்மளை பத்தி எவ்வளவு தப்பு தப்பா பேசியிருக்காங்கன்னு பாரு. உங்க அண்ணன் என் இங்கிலீஷ் நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்காரு. உங்க அண்ணன் இங்கிலீஷ் மட்டும் என்ன வாழுதான்? நான் கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் கொஞ்சமாவது இங்கிலீஷ்ல பேசவே ஆரம்பிச்சிருக்காரு. ஏபிசிடி மட்டும் தான் உங்க அண்ணனுக்கு தெரியும். மீதியெல்லாம் யார் சொல்லி கொடுத்தா? நான் தான் சொல்லி கொடுத்தேன். என்ன அதிரசம் பண்ண எனக்கு வராதா? ம், நல்லா வராத அதிரசத்தை தான் பண்ணி வச்ச பாதி பிளேட்டுக்கு மேல அவர் தான் தின்னாரு. ஒன்னோ ரெண்டோ தான் எனக்கு இருந்தது. நல்லா இருக்கானு நல்லா இருக்கானு உன் கையா அதிரசமான்னு கடிச்சு கடிச்சு தின்னுட்டு இப்ப வந்து என் அதிரசம் நல்லா இல்லைன்னு சொன்னாரா? எங்க வீட்ல நான் செம்பு தண்ணி செம்பை கூட தூக்கி வச்சதில்ல. உங்க வீட்டுக்கு வந்து அவ்வளவு சமையலையும் நான் செய்யறேன். எதுக்காக? என் புருஷன், என் நாத்தனாரு, என் மாமியா, என் குடும்பம்னு சந்தோஷமா செய்யறேன். எனக்கு இதுவும் தேவை, இன்னமும் தேவை. அண்ணி, ஏன் காத்துக்குள்ள வந்து உயிர் கத்துறீங்க? நீங்க உங்க கோவத்தை அண்ணன்ட்ட காட்டுங்க, ஏன்ட்ட காட்டாதீங்க. வந்த வேலை முடித்து விட்டேன், நான் நினைத்த காரியத்தை சாதித்து விட்டேன். பதனி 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 பதனி.
என்ன ராமி, கோவமா அந்த மாதிரி இருக்க?
ஆமா ஆமா, நான் கோமா இருக்கேன், நீங்க குஷியா இருக்கீங்க.
ஏன் நான் குஷியா இருக்கிறதுனால நீ கோவமா இருக்கியா?
என்ன இன்னைக்கு இவ்ளோ சந்தோஷமா இருக்கீங்க? எப்பவும் ஆபீஸ்ல இருந்து வந்தோன்னே எரிஞ்சு எரிஞ்சு விழுவீங்க.
நான் ஏன் சந்தோஷமா இருக்கேன்னு கண்டுபிடி பாப்போம்.
ம், உங்க எக்ஸ் லவர் ரொம்ப ஃபிட் ஆயிட்டால, அதான் சந்தோஷமா இருப்பீங்க.
அது அது வந்து அ- அவளை நீ எப்ப பார்த்த?
ம், நீங்க எங்க பாத்தீங்களோ அங்கேயே தான்.
ஏய், அது வந்து அது வந்து அவளை ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஜிம்ல பார்த்தேன். என்னன்னு கேட்டப்ப கொஞ்சம் ஃபிட்டா இருக்கணும்னு கிளாஸ்க்கு வந்திருக்கேன்னு சொன்னா. அஹ், கல்யாண வீட்டுல வச்சுட்டு ஒன் மந்தா ஃபிட்டுக்கு போறேன், அது என்ன ஜிம்முக்கு போறேன், என் உடம்பு குறைஞ்சிருக்கா, நான் ஃபிட்டா இருக்கேனான்னு கேட்டா. சரி பணம் கட்டி போறாளே சந்தோஷப்பட்டுமே நான் ஆமா முந்திக்கு இப்ப ஃபிட்டா இருக்க அப்படின்னு நான் சொன்னேன். சரி, அதுக்கும் நீ கோவப்படுறதுக்கும் என்ன சம்பந்தம்?
நீங்க நல்லா பல்ல ஈ ஈ காட்டி அவட்ட பேசும்போது அவ என்ன நினைப்பா? இன்னும் இவன் நம்மள மிஸ் பண்ணிட்டானோன்னு நினைக்கிறான். ஐயையோ, நம்ம கூட காண்டாக்ட் வச்சுக்க விரும்புறான், நம்மகிட்ட பேச விரும்புறான், நம்மளை இன்னும் லவ் பண்றான் அப்படிதான் நினைப்பா.
ராமி, நீயா கற்பனையை வளர்த்துக்கிட்டு போகாத, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்கியா? அவளுக்கு இன்னும் ரெண்டு மாசத்துலயோ மூணு மாசத்துலயோ கல்யாணம் வச்சிருக்காங்க. நீ பாட்டுக்கு ஏட்டிக்கு போட்டு ஏதா பேசிட்டு இருக்காத. எனக்கு அவளுக்கு என்ன சம்பந்தம்? அஹ் நம்ம கல்யாணம் நடந்து எத்தனை வருஷம் ஆகுது, இன்னும் முடிச்சு போட்டுக்கிட்டு இருக்க?
சரி, அவளுக்கு கல்யாணம் நடக்க போதில்ல ரெண்டு மாசத்துல, பின்ன அவ ஃபிட்டா இருக்கான்னு நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அவ வருங்கால புருஷன் சொல்லுவான், அவங்கிட்ட போய் கேட்க வேண்டியதானே? உங்ககிட்ட வந்து ஏன் கேட்டா?
எம்மா தாயே விடு. இதுக்கப்புறம் அவளை பார்த்தா கூட அவ ஒரு வார்த்தை நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா கூட நான் திரும்பி நடந்துப்பேன். நான் அவட்ட பேசவும் மாட்டேன், அவளை பார்க்கவும் மாட்டேன். போதுமா?
ம், போதுமான என்ன அர்த்தம்? எனக்காக கேக்குறீங்களா? எனக்கு பயந்துட்டு கேக்குறீங்களா? அப்ப உங்க மனசார பேசல விடுங்க. உங்க மனசார பேசலன்னா எதுக்கு நடிச்சுக்கிட்டு?
எம்மா தாயே ஆளை விடு.
ஆளை விடுனா எப்படி விட முடியும்? டெய்லி ஆபீஸ் போயிட்டு வரும்போது எரிஞ்சு எரிஞ்சு விழற மனுஷன் இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு பல்லு, முப்பத்தி ரெண்டு பல்லு இல்ல, ஒரு பல்லு உடைச்சு புடுங்கியாச்சுல, முப்பத்தி ஒரு பல்லையும் ஈ இழிச்சுக்கிட்டு வந்தீங்களே, அதுக்கு காரணம் என்ன?
ஒரு காரணமும் இல்ல. எனக்கு ஆபீஸ்ல ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு, அதான் இழிச்சிட்டு வந்தேன்.
ஓ, இத உங்க எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட்ட சொல்லியாச்சா? அவகிட்ட தானே ஃபர்ஸ்ட் சொல்லணும், நீ ஃபிட்டா இருக்குன்னு சொன்ன மாதிரி எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்குன்னு.
ஏம்மா தாயே நீ ஆளை விடு சாமி.
ஆமா ஆமா, நான் எப்ப விடுவேன்? நீங்க அவகிட்ட ஓடலான்னு தானே இருக்கீங்க.
உன் கால்ல விழுந்துட்டேன், போதுமா? என்னால இதுக்கு மேல சமாளிக்க முடியல, பேச்ச விடு.
எப்பவும் திமிரா பேசுற மனுஷன் இன்னைக்கு என் காலில் விழறீங்கன்னா இதுல ஏதோ இருக்கு.
ஆ, பேசுவ பேசுவ லூசு பையலாடா நீ பேசுவியா? எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட பார்த்தா அவ பேசினாலும் நீ பேசுவியா? அனு டார்லிங், அனு டார்லிங், மாமா வந்துட்டேன் பாரு. மாமா கிட்ட பேசாம நீ தூங்க மாட்டியே, என்ன இன்னைக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி படுத்துட்ட?
ஆமா, உங்ககிட்ட பேசி எனக்கு என்ன ஆக போகுது?
என்ன என்கிட்ட பேசி என்ன ஆக போகுதா? நான் என்ன பண்ணேன்?
நீங்க பண்றதெல்லாம் நான் சொல்ல முடியுமா? இல்ல நான் சொன்னாதான் நீங்க கேப்பீங்களா?
என்ன ஆச்சு? ஆ கண்டுபிடிச்சிட்டேன். நீ ஒரு அந்த ப்ளூ கலர் பாலிவுட் சாரி மாதிரி கேட்டியே, அதானே? வீட்டுல பார்த்தா ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொன்னேன், அது வாங்கி தரலன்னு தானே உனக்கு கோவம்.
எனக்கு உங்ககிட்ட பேச எந்த விருப்பமும் இல்ல. லைட் ஆஃப் பண்ணிட்டு படுங்க. அனு தம் புருஷன் கிட்ட தன்னோட நாத்தனார் சொன்னதை எதையுமே சொல்லல. என்ன கேட்க போனா அவளை காட்டி கொடுத்த மாதிரி ஆயிடும்ல. இது ரேவதிக்கு ரொம்பவே வசதியா போச்சு. ஏன்னா அண்ணிங்க அண்ணன் கிட்ட ரேவதி தான் சொன்னா அப்படின்னு சொல்ல போறதில்லைன்னு உறுதியா தெரிஞ்சதுக்கு அப்புறம் ரேவதி தன்னோட வேலையை மும்மரமா பண்ண ஆரம்பிச்சா. ரெண்டு அண்ணங்களுக்கும் அண்ணிகளுக்கும் இடையில சண்டையை ரொம்பவே இழுத்து விட்டா.
ச்சே, எவ்வளவு நாளாச்சுல்ல இவ்வளவு சந்தோஷமா ஜாலியா உட்காந்து பேசி. ஆமாண்ணே, இருக்கிற ப்ரெஷர்ல எங்க நிம்மதியா வீட்டுல உட்கார முடியுது?
ஆமாண்ணே, ரெண்டு மைனி மாறு வீட்டுல இருந்தா உங்களுக்கு எங்க நிம்மதியும் சந்தோஷமும் இருக்க போகுது? அவங்க வெளியே போற நேரத்துல தான் நீங்க சந்தோஷமா இருக்கணும்.
ரேவதி, நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
அண்ணே, நீங்க ரெண்டு பேரும் யார்கிட்ட வேணா நடிக்கலானே, உங்க தங்கச்சி கிட்ட நடிக்க வேண்டானே. எனக்கு எல்லாம் தெரியும். உங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு மைனி மாறும் பண்ற அந்த எல்லா கொடுமையும் நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். வீடா இது போர்க்கள மாதிரிலாம் இருக்கு. அம்மா ரெண்டு பொண்ணுங்களும் உங்களை சந்தோஷமா வச்சுப்பாங்கன்னு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க ரெண்டு பேரையும் கொடுமையெல்லாம் படுத்துறாங்க.
ரேவதி, எல்லா புருஷன் பொண்டாட்டிக்கும் இடையில சண்டைலாம் வரதா செய்யும். உனக்கு கல்யாணம் நடந்தா எல்லாம் புரியும். நீ அதை பத்தி கவலைப்படாத, சரியா?
ஆமாண்ணே, புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில சண்டை வர்றது சாதாரணம், இது எனக்கு புரியுது. ஆனா உங்க ரெண்டு பேருக்கு இடையில வர சண்டை சாதாரணமா இல்லை என்ன. நானும் கொஞ்சம் பேசணும்னு நினைச்சேன். சரி chinnaponnu நீ எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னு சொல்லிடுவாங்கன்னு அமைதியாயிட்டேன். நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு நல்லவங்களா இருக்கீங்க. ரெண்டு மைனிமார் மேலையும் அன்பா இருக்கீங்க. என் பொண்டாட்டிய மாதிரி வருமான்னு சொல்றீங்க. ஆனா மைனிமார் அப்படி இல்லைண்ணே, உங்க ரெண்டு பேரையும் ரொம்ப வெறுக்காங்க. ஆமாண்ணே, என்னத்த சொல்ல சொல்ற? சின்ன சொல்றாங்க, இந்த உலகத்திலே மோசமான மனுஷன் நீதானா, ஆம்பளைங்களையே நம்ப கூடாதான், நாய் நிறைய கூட நம்பலாம், நல்ல பையமா நடிக்கிற உங்க அண்ணனை நம்ப கூடாதுன்னு சொல்றாங்க.
ஏம்மா, எப்பம்மா நாங்க ரொம்ப கெட்டவங்களா அவங்களுக்கு நம்ம நடந்துக்கிட்டோம்? நாங்க தங்கமா தங்கத்தட்டுல வச்சு தாங்கல்லாம் செய்யறோம். அவங்க கத்துனா கூட நாங்க பொறுமையெல்லாம் போறோம். அவங்க குடும்பம் ஜாதி சனத்தை விட்டுட்டு நமக்காக நம்ம வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்காங்க. நம்ம தான் பொறுத்து போகணும். நம்மளும் கோவமா இருந்தா அவளுக்கு யார் இருக்கான்னு அவங்க பேசினா கூட ரெண்டு பேச்சு கேட்டுக்கிட்டு தானமா இருக்கோம். இதை விட என்னம்மா செய்யணும்?
என்னே எனக்கு புரியுதுண்ணே, மைனிமார் உங்க மேல என்ன பழிய போட்டாலும் இந்த தங்கச்சி நம்புவனா? எனக்கு எங்க அண்ணங்களை பத்தி தெரியும். ஆனா ஊரு வெளியில போயிட்டு என் புருஷன் இப்படின்னா மத்தவங்க உங்க பொண்டாட்டி மாதிரி சொல்றதை நம்புவாங்க. என்னை எதுவும் தப்பா நினைக்காதீங்கண்ணே, நான் சொன்னேன்னு எதுவும் சொல்லாதீங்க. அதுக்கப்புறம் குடும்பத்தை பிரிச்சுட்டா ரெண்டு புருஷன் பொண்டாட்டிகளை வந்து நெருப்பு வச்சுட்டு போயிட்டா என்ன தப்பு தப்பா பேசுவாங்க. எனக்கு தேவையான நீங்க மைனிமார் என்ன நினைக்காவன்னு தெரிஞ்சுக்கிட்டு உஷாரா இருக்கணும்ல, அதான் உங்ககிட்ட சொல்லுதேன். மற்றபடி எனக்கு எந்த கெட்ட எண்ணமும் கிடையாது. என்னே நான் உங்கள்கிட்ட சொல்லி எதுவும் தப்பு பண்ணிட்டேனோ?
இல்லம்மா, நீ எந்த தப்பும் பண்ணல. எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்க, நாங்க புரிஞ்சுக்கிட்டோம்மா. நீ சொன்னது நல்லதுக்கு தான். நீ சொல்லலைன்னா இவங்க எங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்க, மத்தவங்ககிட்ட என்ன சொல்றாங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? நாங்களும் வீடு வீடு உண்டா ஆபீஸா, ஆபீஸ் உண்டா வீடுன்னு நாலு சோத்துக்குள்ளேயே தான் கிடக்கும். இந்த பொம்பளைங்களுக்கு கொழுப்படுத்து போய் அலையிறாங்க. முகத்துக்கு முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணுன்னு பேசிட்டு அலையதான் வேலையா போச்சு.
ஆ அண்ணே சொல்ல மறந்துட்டேனே. மைனி சொல்றாங்க அவங்க ரொம்ப பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா, அவங்க வேலை பார்க்கணும் எந்த அவசியமும் இல்லையா. அது மட்டும் இல்லாம அவங்க இங்கிலீஷை விட உன் இங்கிலீஷ் படு மோசமா, உனக்கு ஏபிசிடி கூட தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க.
அவ அப்படியா சொன்னா? அவளை நான் எவ்வளவு லவ் பண்றேன், அவளை எவ்வளவு நம்புனேன். என் அம்மா கடுத்து அவ தான் எனக்கு எல்லாம் இருந்தேன். அவளை என்னை பத்தி அப்படியெல்லாம் பேசினா?
நீ என்ன அவங்கள அப்படி வச்ச? அம்மாக்கு அப்புறம் எனக்கு எல்லாம் என் தங்கச்சி ரேவதி இல்லை நீ நினைச்சிருக்கணும். நீ தப்பு பண்ணிட்ட. சரிண்ணே, இதுக்கப்புறமாவது தப்பை திருத்திக்கோ. உங்க அம்மாக்கு அப்புறம் யாருன்னு கேட்டா எங்க அம்மாக்கு அப்புறம் எங்க அம்மா மாதிரி என் தங்கச்சி ரேவதி தான் எனக்கு எல்லாம் சொல்லணும். அதுக்கப்புறம் தான் பொண்டாட்டி பிள்ளை எல்லாம். நீ நானும் ஒரே ரத்தம் பத்தியா, அடிச்சாலும் பிடிச்சாலும் பாசம் விட்டு போமா. என்ன இருந்தாலும் அவங்க அடுத்த வீட்டுலேருந்து வந்தவங்க தானே, அப்படி தானே இருப்பாங்க. விடுண்ணே, உங்க ரெண்டு பேருக்கும் நான் இருக்கேனே. அம்மா போனதுக்கு அப்புறம் உங்க ரெண்டு பேரையும் அம்மா மாதிரி நான் பாத்துக்கிடுவேனே.
உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், ஒன்னாகவே இருக்கணும் எப்போதுமே.
வந்த வேலை நான் முடித்து விட்டேன். பதனி பதனி. ரேவதி, உனக்கு இப்ப பார்த்துட்டு போன மாப்பிள்ளை விட பிடிச்சிருக்காமா? பிடிச்சிருக்குமா. முருகா ரொம்ப நன்றிப்பா. ரெண்டு வருஷமா மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாப்பிள்ளை வீடு தான் அமைஞ்சு வந்திருக்கு. உங்க ரெண்டு மைனி மாரும் தங்கம். உனக்காக எத்தனை மாப்பிள்ளை வீட பார்த்தாங்க. இப்பவும் நம்ம ரேவதிக்கு கல்யாணமா பவுனு முன்ன பின்ன வந்தாலும் எவ்வளவு வந்தாலும் பேசி முடிச்சிருங்க அத்தை, நம்ம கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. குறையா இருந்தா எங்க பவுனை கொடுங்க, உங்க பையங்க சம்பாதிச்சு யாரு கொடுக்க போறாங்க, எங்களுக்கு தானே கொடுக்க போறாங்க. ஒரு பொண்ணு தான் இருக்கா, ஒரு சம்மந்தி தான் இருக்கா, அவளுக்கு நல்ல கழுத்து நிறைய போட்டு நல்லா செஞ்சு சந்தோஷமா அனுப்பணும்னு சொல்றாங்க. நம்ம ரொம்ப கொடுத்து வச்சவங்க. மகாலட்சுமி மாதிரி ரெண்டு மருமக்கு மாதிரி வந்திருக்காங்க. ஏம்மா, மைனிமாரை பத்தி நீ இவ்வளவு நல்லபடியா சொல்ற, ஆனா அவங்க உன் முதுகுக்கு பின்னாடி என்னெல்லாம் பேசுறாங்க தெரியுமா? என் மனசே தாங்க மாட்டுது. என்ன சொல்ற ரேவதி? ஏம்மா, நீ எவ்வளவு நல்ல மாமியாம்மா. வெளியே போனனா என்னைய கூட நீ மறந்துடுவ. உன் மருமக்குமாருக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்ப. பெத்த மவளை விட மருமக்கமார் தான் ஒசத்தி நீ பாக்க. ஆனா அவங்க என்ன சொல்லணுமோ அதை டக்குன்னு சொல்லு, இழுக்காத. ஏம்மா, அன்னைக்கு அண்ணன்கிட்ட மைனி ஒரு ஊதா கலர்ல அந்த பாலிவுட் சேலை கெட்டாவல்ல, அதுக்கு நீ என்ன சொன்ன? அது நெஞ்சு உடம்பு வயிறெல்லாம் தெரியும், அதெல்லாம் கெட்டக்கூடாது, வேற ஊதா கலர்ல நல்லா திக்கா துணி இருக்கிற மாதிரி சேலை எடுத்து கொடுன்னு சொன்னேன். அவ்வளவுதானே சொன்னேன். அதுக்கு மைனி அவங்க ஃப்ரெண்டு கிட்ட என்னெல்லாம் சொன்னாங்க தெரியுமா? என் மாமியா பழைய பஞ்சாங்கம், சரியான கஞ்சத்தனம் பிடிச்சவ. நான் எவ்வளவு பெரிய பணக்காரி, என் வீட்டுல டீ கூட வச்சதில்ல, ஆனா என் மாமியா என்னை வேலைக்காரி மாதிரி நடத்துறா. அடுப்படியில வந்து அது பண்ணு இது பண்ணுன்னு எப்ப பார்த்தாலும் ஆர்டர் போடுவா, அப்படி இப்படின்னு எனக்கு சொல்லவே முடியல. என்னென்னவோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் பின்னாடி நிக்கத பார்க்கல, பார்த்திருந்தா அவர்த்தி பேசுவாங்களா? நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கே கூடாதுமா, இப்போ முகமே மாறி போச்சு பாரு, நீ கஷ்டப்படுவல்ல அதான் நான் சொல்லல. ஆனா இப்ப நான் கல்யாணம் பண்ணி போக போறேன், நீ விவரம் தெரியாம அப்பாவியா இருப்பல்ல, உன் காசு பணத்தெல்லாம் அவளுக்கு செலவு பண்ணுத, ஆனா அவங்க உன்னை எங்க மதிக்காங்க சொல்லு, அதான் உனக்கு சொல்லுதேன். இப்படியே ரேவதி அவளோட பெரிய அண்ணி சின்ன அண்ணி பத்தி அவளுக்கு என்னெல்லாம் தோணுதோ, எவ்வளவு இமேஜினேஷன் பவர் இருக்கோ எல்லாத்தையும் யூஸ் பண்ணி கெடுத்து அள்ளி வச்சுட்டா. அதுக்கப்புறம் என்ன, கல்யாணம் நடந்து மாமியார் வீட்டுக்கும் போயிட்டா. அங்கேயும் சும்மா இல்லாம தன்னோட ரெண்டு அண்ணியும் தன்னை ரொம்ப கொடுமைப்படுத்தினதாகவும், தான் அம்மா கூட அண்ணிங்க கூட சேர்ந்துக்கிட்டு அவளை ரெண்டாம் பட்சமா பார்த்ததாகவும், எப்ப வீட்டை விட்டு போவா, சும்மா அனுப்புனா கூட பரவாயில்ல அப்படின்னு நினைச்சதாகவும் ரொம்பவே ஒரு கதை கட்டி ரொம்ப அப்பாவியான பாவப்பட்ட பொண்ணா தன்னை காட்டிக்கிட்டா. அங்க புருஷனும் பொண்டாட்டி மாமனார் மாமியார்னு எல்லாரும் இவளை தாங்க தாங்குன்னு தாங்குனாங்க. ஒரு வழியா தான் மாமியா வீட்டோட தான் அம்மா வீட்டை பார்க்க ஒரு நாள் வந்தா. வாங்க சம்மந்தி, வாங்க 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 சித்தி, நல்லா இருக்கீங்களா சித்தி?
வாங்க அத்தை, மாமா வரலையா? வாங்க அத்தை, வாங்க உட்காருங்க.
என்ன சம்மந்தி எல்லாரும் வாங்க வாங்கன்னு சொல்றாங்க, நீங்க ஒண்ணும் சொல்லாம நிக்கீங்க. எல்லாரும் வாங்கன்னு கேக்கீங்களான்னு பாக்குறேன், அவ்வளவுதான். அம்மா எப்படி இருக்கீங்கம்மா?
நல்லா இருக்கேம்மா. நீ எப்படி இருக்கேன்னு கேக்குற மாதிரிலாம் இல்ல. சம்மந்தி ஒண்ணு நல்லா வச்சிருக்காங்களே, எவ்வளவு அழகா இருக்க. அவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் மினு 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 ஆயிருக்கியே. ஏய்யம்மா, ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி. இப்பதான் என் மனசு குளிர்ந்து போய் இருக்கு. உங்க மனசு குளிர்ந்திருக்கலாம் சம்மந்தி, ஆனா என் மனசு குளிரல. அதான் நல்ல நாக்கப்படுங்கிற மாதிரி நாளை கேள்வி கேட்டுட்டு போலான்னு வந்தேன். இல்லைன்னா என் மருமகளை மட்டும் தான் தனியா அனுப்பியிருப்பேன். என்ன சொல்றீங்க? புரியலையே. என்ன புரியல? ஒண்ணுக்கு ரெண்டு மைனி மாறும் பெத்த தாயும் சேர்ந்து கொடுமைப்படுத்தின எல்லா கதையையும் என் மருமக சொல்லிட்டா. எனக்கு பொம்பளை பிள்ளை இல்ல, என் மருமக தான் எனக்கு மக. அவளை நான் ராணி மாதிரி வச்சு பாத்துக்கிறேன். என் வீட்டுல துரும்ப கிள்ளி போட மாட்டா. அவ கிள்ளி போட்டா எனக்கு கோவம் வந்துரும். அந்த அளவுக்கு நான் அவளை நல்லா வச்சிருக்கேன். தெரிஞ்சுக்கோங்க. நீங்க கொடுமைப்படுத்தின உடனே அவ ஒன்னும் அழிஞ்சு போயிடல. என்ன சம்மந்தி சொல்றீங்க? ரேவதி, என்ன இதெல்லாம்? ஐயோ, மாமியா வீட்டுல வேலை பார்க்காம தப்பிக்கணும்னு நம்ம போட்ட பிளான் எல்லாம் சின்ன பின்னமாயிட்டே. இந்த மாமியா கலை வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டாலே என்ன செய்ய? அத்தை விடுங்க அத்தை, பழச பத்தி பேசி என்ன ஆக போகுது? நம்ம அதை பத்தி இனிமே பேச வேணாம் அத்தை. அது எப்படிமா பேசாம இருக்க முடியும்? பெத்த தாயே வீட்டுக்கு வந்த மருமகமார் கூட சேர்ந்து உன்னை கொடுமைப்படுத்திருக்காங்கன்னா நான் எப்படிமா விட முடியும்? உனக்கு அம்மா நான் இருக்கேம்மா, நான் கேட்பேன். இங்க பாருங்க சித்தி, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்ல. எனக்கே இப்பதான் எல்லாம் புரியுது. ரேவதி, உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? ஆ, உங்க அண்ணங்களை பத்தி எங்கிட்ட சொல்லியிருக்க, எங்களை பத்தி உங்க அண்ணன் கிட்ட சொல்லியிருக்க. அது மட்டும் இல்லாம அத்தைட்ட அன்னைக்கு போயிட்டு நான் என்னத்த உங்களுக்கு எது வேணுமான்னு கேட்க, நீ பணக்கார வீட்டுல இருந்து வந்திருக்க, நீ எதுக்குமா வேலை பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்றாங்க. சேலை கேட்டதுக்கு அத்தை சொன்னாங்க, நான் சரின்னு சொல்லிட்டேன். நான் எப்ப கோவமா இருக்கேன்னு சொன்னேன்? ஆ, புரிஞ்சுக்கலையா? கூட்டு குடும்பம், அவங்க சொல்றதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும்னு நான் சரின்னு தானே சொன்னேன். சரி, இந்த வீட்டுக்குள்ள தான் இப்படி இழுத்து விட்டேன்னு பார்த்தா கல்யாணம் பண்ணி போன இடத்துல எங்களை பத்தி தப்பு தப்பா பேசியிருக்க. நீ எல்லாம் ஒரு மனுஷியா? அண்ணி, அது வந்து என்னடி அண்ணி வந்து இதுக்கு மேல வாயை திறந்த இன்னொரு கண்ணையும் குத்தி விட்டுறேன் பாத்துக்க. இதோ பாருங்க சம்மந்தி, இவ பேச்ச கேட்டு நான் உங்க எல்லாரையும் ரொம்ப தப்பா தரக்குறைவா மரியாதை இல்லாம பேசிட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க சம்மந்தி. இல்ல சம்மந்தி, இந்த எருவு மாட்டை பெத்த நானே இவளை நம்பிட்டேன். நீங்க இவளை கல்யாணம் நடந்து ஒரு மாசம் தான் ஆகுது, இவ நடிப்பை நம்பியிருப்பீங்க. விடுங்க, எங்களுக்கு உங்க மேல எந்த கோவமும் இல்ல. நீங்க முதல்ல என்ன மன்னிச்சிடுங்க. இந்த எருவு மாட்டை நான் பெற்றிருக்கவே கூடாது. இந்த பாரு ரேவதி, இதுக்கப்புறம் நீ என் வீட்டுக்குள்ள வரக்கூடாது. இங்க உங்க அண்ணன் மைனி உங்க அம்மா கூட உங்க வீட்டுல இருந்துக்கோ. நீ அங்க வந்து நானே பொம்பளை பிள்ளை இல்லாம ஒத்த பிள்ளை வச்சிருக்கேன், என்னையும் என் பிள்ளையும் பிரிச்சிருவேன். இதுக்கப்புறம் அத்தை சொத்தை அங்க வந்தேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற. அத்தை என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, என்னால உங்க யார் மூஞ்சியும் பார்க்க முடியல அத்தை. நான் ரொம்ப தப்பான விஷயத்த பண்ணிட்டேன். இப்பதான் எனக்கே புரியுது. என்ன நினைச்சா எனக்கே அருவருப்பா இருக்கு. என்ன பண்றது, சின்ன பிள்ளையில இருந்து பழகிட்டேன். இனிமே இந்த தப்ப பண்ண மாட்டேன் அத்தை. எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. இதுக்கப்புறம் ரேவதி யார்கிட்டயும் முகத்துக்கு முன்னாடி இன்னைக்கு எனக்கு பேசிட்டு முகத்துக்கு பின்னாடி அவங்கள பத்தி தப்பா பேச மாட்டானே நம்பலாம். ஒருவேளை அவ பேசினாலும் அவளை யாரும் நம்ப போறதில்ல. நீங்களும் ஒருத்தவங்க முன்னாடி நல்லா பேசிட்டு அவங்க போனதுக்கு அப்புறம் தப்பா பேசாதீங்க.
இந்த கதையோட கருத்து, வீட்டுக்கு வந்த மருமக்கமாரு தன்னோட சமந்திய எவ்வளவுதான் நல்ல விதமா நடத்தணும்னு முடிவெடுத்து நடத்தினாலும் வீட்டுல இருக்கிற சமந்திங்க மாமியாருக்கும் மருமக்களுக்கும் இழுத்து விடுற, அண்ணனுக்கும் மைனிக்கும் இழுத்து விடுறேங்கிற பேர்ல அவங்க தலையில அவங்களே மண்ணள்ளி போட்டுக்கிட்டாங்க.
பொண்ணா பிறந்தமா, மைனிங்க கூட கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்தமா, தான் வாக்கப்பட்ட வீட்டுல போய் சந்தோஷமா இருந்தமா, வாழ போறது அறுபதோ எழுபதோ வருஷம், எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போங்களேன். சரிங்க, இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. கதை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல நிறைய கதைகள் உங்களுக்காக காத்திருக்கு.